வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 153, ஆயுள் நீளும் என்பது தலைப்பு. இத்தகைய முறையினிலே மனிதர் வாழ்வை எண்ணத்தில், சொல், செயலில், அனுபோகத்தில் அத்துவித விளக்கத்தில் திருத்திவிட்டால் ஆயுள் 100 ஆண்டுக்கு மேலே நீளும். நித்தியமாம் பரிணாம வேகத்தாலே நிலைமாறும் முதுமை கால துன்பம் தீர்க்க வித்தை போல் உள்ளுறுப்பை இயக்க கற்று உடல் இயக்கம் நிறுத்தி முடிவெய்துவார்கள். உலக சமாதான ஆட்சி காலத்தில் மனிதர்கள் அனைவரும் வாழத் தெரிந்து வாழ்வார்கள். அமைதியான முறையில் டென்ஷன், ஸ்ட்ரெஸ் என்ற வார்த்தைகளெல்லாம் இல்லாமல் எண்ணம், சொல், செயலில் ஒருவருக்கொருவர் ஒத்தும் உதவியும் வாழுகின்ற வாழ்க்கை முறை அமுலில் இருக்கும். அது மட்டுமன்றி இந்த புலன் இன்பங்களில் அளவு முறை இயல்பாக இருக்கும். நோய்க்கெல்லாம் காரணம் இந்த புலன் இன்பத்தை அளவுக்கு மீறி அனுபவிப்பதுதான். எனவே அந்த காலத்தில் சாதாரணமாக மனிதர்கள் ஆயுள் 100 ஆண்டுக்கு மேல் நீண்டு வரும், நோய்களும் இருக்காது. வயதாகின்ற காரணத்தால் முதுமைதான் துன்பமாக இருக்குமே தவிர நோய் இருக்காது. அப்போ என்ன செய்வாங்க, அந்த முதுமை கால துன்பத்தை தீர்த்து கொள்வதற்காக காயகல்ப பயிற்சியில் ஜீவசமாதி என்று சொல்லப்படுகிற முறையை பழக்கத்தில் அனுசரித்து தங்கள் வாழ்வை முடித்து கொள்வார்கள். நௌலி, உட்டியானா போன்ற யோகா அபியாசங்கள் தெரிந்தவர்களுக்கு தெரியும். இந்த பயிற்சிகளினால் இந்த குடலும் இரைப்பையும் சுருக்கம் அடைவதை பார்க்க முடியும். அதே போல முதுமையில் நாடி தளர்ந்த பிறகு எண்ணத்தை ஒருமை பொருளில் நிலைக்கச் செய்து நுரையீரல், இருதயம் போன்றவற்றை சுருங்கச் செய்து மரணத்தை வரவழைத்து கொள்ள முடியும். ஆனால் மிக முக்கியம், இளமை காலத்தில் இது பயன் தராது. இரத்த ஓட்ட நாடிகள் மிகவும் தளர்ந்த நிலையில் பற்றற்று வாழும் பண்பும் மலர்ந்த பிறகுதான் இதை சாதிக்க முடியும். அருட்தந்தை சொல்வார்கள், காடுகளில் சில மிருகங்கள், பறவைகள் கூட வயோதிகத்தில் இந்த மாதிரி முறையை அனுசரித்து மரணம் அடைகின்றன என்று நான் யூகிக்கிறேன் என்று சொல்லுவாங்க.
இது சாத்தியம் மனிதர்களுக்கு தங்கள் விருப்பப்படி மரணத்தை வரவழைத்துக் கொள்வது. நன்றி, வாழ்க வளமுடன்.